அட நிஜமாவா என ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கின்றன. மித்ராஸ் எனும் ஒரு பெர்ஷிய கடவுள் உண்டு. அவர் பிறந்தது கன்னியின் வயிற்றில். ரோம அரசிலும் ரோம படைவீரர்களிடையேயும் இந்த கடவுளுக்கு அதிக மரியாதை உண்டு. காரணம், அவர் மிகப்பெரிய போர் வீரர். பல போதனைகளை மக்களுக்கு கொடுத்து வந்தார். மரணத்திற்கு முன்பு அவர் தன்னுடைய சீடர்களை எல்லாம் அழைத்து ஒரு இறுதி ராவுணவும் கொடுத்தார். அதன்பின் அவர் இறந்து உயிர்த்ததாகவும் சொல்கிறார்கள். அப்படியே கிட்டத்தட்ட இயேசுவின் வாழ்க்கையை போன்றது மித்ராசின் கதை. டயோனிசஸ் எனும் ஒரு கிரேக்க கடவுள் உண்டு. வளத்துக்கும் திராட்சை ரசத்திற்கும் அவர்தான் அவர்களின் கடவுள். இயேசு கானாவூரில் தண்ணீரை திராட்சை ரசமாக்கியது போல ஒரு கதை டயோனிசஸிடமும் உண்டு. அவர் திராட்சை ரசத்தின் கடவுள். அவரும் தண்ணீரை திராட்சை ரசமாக்குவார். அவரை துண்டு துண்டாக வெட்டி வீசினார்.